வணக்கம் தோழர்களே. இந்த பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் சுரண்டல், பாலியல் கொடுமை நடந்தா கொதிச்சு எழுகிறவங்க யார்? களத்தில் நிற்பவர்கள் யார்னா முதல்ல களத்துக்கு வர்றது பாஜக தான். என்னங்க அப்படி பார்த்து சிரிக்கிறீங்க? ஆமாங்க, இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு குழந்தை மேல பாலியல் வல்லுறவு நடக்குது, பாலியல் சுரண்டல் நடக்குது. உடனே கொதிச்சது யாரு? எங்க அண்ணன் அண்ணாமலைங்க. சாட்டை எடுத்து ரோட்ல நின்னு சட்டையை கழட்டி போட்டுட்டு வீட்டு முன்னாடி நின்னு அப்படி இப்படின்னு என்னால முடியல, என்னால முடியல, என் தங்கச்சியை காப்பாத்த முடியலன்னு முதுகுல அடிச்சுக்கிட்டாரு தெரியுங்களா? நாறு நாரா கிழிஞ்சு ரத்தம் ஒழுகி இருக்குங்க. அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சு அண்ணா வேணாம் அண்ணா அப்படின்னு கூட இருக்க தொண்டர்கள்லாம் கதற அளவுக்கு தன்னைத்தானே வருத்திக்கிட்ட ஒரு தலைவனை நீங்க பார்க்கணும்னா அண்ணாமலை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் கண்ணகி பார்த்திருக்கீங்களா? முப்பத்தெட்டு வருஷமா கண்ணகி தமிழ்நாட்டுலதான் இருந்திருக்காங்க. நம்மளே பார்க்காம விட்டுருக்கோம். நம்ம அக்கா குஷ்பு, ஏன்னா அவங்களே சொன்னாங்க முப்பத்தெட்டு வருஷமா நான் கண்ணகியா தானே இருக்கேன் அப்படின்னு. ரைட்டு, நீங்க முப்பத்தெட்டு வருஷமா கண்ணகியா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா கண்ணகியாவே மாறி மதுரையிலேயே போய் நின்று நீதி கேட்டவங்க தான் நம்ம அக்கா குஷ்பு. இதே அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வல்லுறவு விஷயமா மதுரைக்கே போய் கையில சிலம்போடு தலையை விரிச்சு போடல, அது ஒண்ணுதான் கொஞ்சம் மைனஸா இருந்துச்சு. மற்றபடி கரெக்டா கையில சிலம்போடு கடுமையான போராட்டத்தை நடத்தி ஆடுகளோட சண்டை போட்டு போலீஸோட மல்லு கட்டி பயங்கர ஒரு போராட்டத்தை நடத்தி போட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயும் ஒரு கடுமையான போராட்டத்தை பார்க்க முடிஞ்சு. நம்ம அக்கா தமிழிசை அக்கா அண்ணா யூனிவர்சிட்டிக்கே போய் அந்த வாசல்ல ஏதோ கோயில்ல அங்க பிரதிஷ்டைக்கு உதிரு உருள் வாங்கி தெரியுமா, இங்கிட்டு இங்கிட்டு தண்ணியை ஊத்திட்டு உருள் வாங்கி பெருமை, அது மாதிரி உருண்டாங்கன்னா பாத்துக்கங்களே. போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்லாம் பயங்கரமான போராட்டங்க. அப்புறம் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் சட்டமன்றத்துக்குள்ளேயே கடுமையா யார் அந்த சார் அப்படின்லாம் கேட்டாங்க. இத்தனை வலிமையாக களத்துல நின்று போராடுறவங்க நாலஞ்சு நாளா நானும் பாக்குறேன், சத்தம் கித்தம் இல்லைங்க, கமுக்கவா இருக்கானுங்க, காதுல பற்றக்கூடாது அப்படின்னு ஒளிஞ்சுக்கிட்டு திர்றாங்க. என்னடா ஒளிஞ்சிட்டு திர்றாங்கன்னு பார்த்தா மதுரையில ஏற்கனவே பல முறை நான் உங்ககிட்ட பேசிட்டேங்க. கே எம் ஷா ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைய பாலியலா சுரண்டுனா பொறுக்கி, அவன் தான் இவங்களுடைய பொருளாதார பிரிவினுடைய தலைவர். மதுரை எஸ் எஸ் காலனில இருக்கிற ஒருத்தன். முன்னாடி அதிமுகல இருந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாஜகவுக்கு வந்தவங்க. பாஜகவுக்கு வந்து யார் உருப்பிட்டது? எவன்லாம் சுரண்டானோ அவன் தானே பாலியலா பாஜக கட்சியில் இருக்க முடியும். உண்மை என்னன்னா, இந்தியாவுல பாலியல் சுரண்டல், பெண்கள் மீது பாலியல் தாக்குதல்கள், பாலியல் வல்லுறவுகள், கூட்டு பாலியல் வல்லுறவுகள், படுகொலைகள் அதிகமா பெண்கள் மீது நடக்கிற மாநிலங்கள் எது? ஏன்னு பத்து மாநிலங்களை பட்டியல் போட்டா ஏழு பாஜக. சரி, அஞ்சு மாநில மாநிலத்தை முதல் அஞ்சு மாநிலங்களை பட்டியல் போட்டா அஞ்சுமே பாஜக ஆள்ற மாநிலம். நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுமே பாஜக ஆள்ற மாநிலம்னா அவன் என்ன லட்சணத்துல பெண்களை பாக்குறான் பாருங்களேன்.
என்னங்க பார்த்து அதிர்ச்சி ஆகுறீங்க? இந்தியா முழுசும் இவங்க பண்ண அயோக்கியத்தனத்தோடைய சின்ன தொகுப்பு, லட்சத்துல ஒரு பகுதி இந்த தொகுப்பு, புரியுதுங்களா? எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இந்த குரூப்பு நாலு நாளா கமுக்கமா திருறாங்க. நான் இன்னொன்னு கூட சொல்றேங்க, பாஜகனே பாலியல் ஜல்சா கட்சி நம்ம சும்மா வரல. நம்ம சேட்டைங்க, ஓட்டு கேட்டு எங்கள் தெருவுக்கு வராதீர்கள், எங்க தெரு எங்க வீடுகளில் பெண்கள் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் எழுதி போட்டாங்க தெரியுமா? சேட்டைங்க போ இது பொரிய போர்டில் போர்டில் எழுதி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டாங்க தெரியுமா, bjp வரக்கூடாதுன்னு. ஏன் எழுதி போட்டாங்க? ஏன்னா இவன் பூரா கையை பிடிச்சிருக்கிறவன் பொம்பளை பிள்ளைங்களை, அதனால இவன் வரக்கூடாது அப்படின்னு. ஏங்க மேடையில சசிகலா புஷ்பா ஒரு எம்பி, அவங்கள சேலையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் பால விநாயகம்னு, அவனையும் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க கட்சியில. ஷோ, எங்கெங்க போய் சொல்றது? பாலியெல்லாம் அங்க என்ன நடந்தாலும் காதை கண்ணு வாயை மூடிக்கிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க போல இருக்கு. இந்த கும்பல்ல தான் கே எம் ஷாவை நான் பல முறை பேசியிருக்கிறோம், பல இன்டர்வியூல நான் பேசியிருக்கேன், உங்களுக்கும் நினைவு இருக்கும். நான் அந்த வீடியோ முழுசா போட்டுடலான்னு பார்த்தா நம்ம கிட்ட வெறும் செல்போன்ல தான் நானே வீடியோ பதிவு பண்ணி ஏதோ போட்டுக்கிட்டு கிடக்குறேன். நம்ம கிட்ட சிஸ்டம் கிடையாது, கேமராவும் கிடையாது. சரி, அதனால எடுக்கவும் முடியல, அதனால சாரி, நம்ம பஞ்சாயத்து இருக்கட்டும். யாருடா அந்த கே எம் ஷா அப்படின்னா, பதினஞ்சு வயசு குழந்தை எப்படிடா சுரண்டுனா அப்படின்னா அது ஒரு பெரிய கதையில போய் முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தொன்னு, மார்ச் முப்பதுல கேஸ் ஆகுது, முப்பத்தொன்னுல செய்தி பேப்பர்ஸ்ல எல்லாம் வருது, ஊடகங்கள் எல்லாம் வருது. அதுக்கு பிறகு ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது. அந்த ஆடியோ வந்த பிறகுதான் நமக்கு இந்த கேஸே தெரியுது. எனக்கு அப்படித்தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் தேடிக்கிட்டே இருக்கிற ஆள் தான், ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு மணி நேரம் எதாவது தேடி தேடி படிச்சுட்டு இருக்கிற ஆள் தான். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆடியோ என்ன சொல்றானா, டே நம்ம வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்கு, இவன் ஒரு பாலியல் சுரண்டல் பிள்ளையா இருக்கான், பொம்பளை பிள்ளைங்க கையை பிடிச்சி இழுத்துருக்கான், இவனுக்காக எப்படா மதுரைக்குள்ள நின்று நம்ம ஓட்டு கேட்க முடியும், எந்த மூஞ்சியை வச்சுட்டு நம்ம போறது, மக்கள் நம்மள என்ன நினைப்பாங்க, போகாம இருக்கிறதாண்டா நல்லது, நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு பாஜக காரன் பேசின ஆடியோவே ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ஆடியோவை அஞ்சு மணி நேரம் தேடி இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? ஆக இந்த ஆடியோ வந்த பிறகு போய் தேடுனா பெரிய அயோக்கியத்தனத்தை கே எம் ஷா என்கிற மனுஷன் செஞ்சிருக்கான். அது என்ன அப்படின்னா, பதினஞ்சு வயசு ஸ்கூல் குழந்தை, அதோடைய செல்போன்ல ஆபாச மெசேஜும் தொடர்ந்து ஆபாச உரையாடல்களும் வந்து விழுகுது. அது அவங்க அப்பா வந்து பாக்குறாரு. ஒரு ஏழ் ஏழைப்பட்ட குடும்பம் அது, ஒரு லோயர் மிடில் கிளாஸ்க்கு லோயரா இருக்கிற குடும்பம். அப்போ அவங்க அப்பா பார்த்துட்டு என்னடா இப்படி வருதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன அது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. உங்க அம்மா வந்து என்ன சொல்லுதுன்னா கப்புன்னு கொஞ்சம் முழிக்குது. அப்புறம் நல்லா மிரட்டி கிரட்டி கேட்ட பிறகு பல கதைகள் வெளியே வந்து விழுகுது. என்ன நடந்திருக்குன்னா, இந்த கே எம் ஷா என்பவன் இந்த குழந்தையுடைய அம்மா கூட ரொம்ப நாளா தொடர்புல இருந்திருக்கான், பாலியல் தொடர்புல இருந்திருக்கான். பாலியல் தொடர்புல இருந்து தொலைஞ்சிங்கன்னா ஏன்டா பிள்ளைகளை கை வைக்கிறீங்கன்னு கேள்வி இருக்குல்ல. அவங்க ஆத்தாவோட தான் இருக்குன்னா பேசாம இருவே, இங்கே ஏன் குழந்தை மேல கை வைக்கணும்? அங்க ஏன்டா அந்த பொம்பளைய புடிச்சு வச்சுக்கிட்டான்னா, அந்த பொண்ணுகிட்ட ஓ வீட்டுல இருக்கிற கடைங்க பிள்ளைல அடைச்சு உனக்கு எல்லாத்தையும் நல்லா பண்ணி பண்ணி நல்லபடியா பண்ணி தரேன்னு சொல்லி ஏமாத்தி அந்த பிள்ளைய பாலியெல்லாம் சுரண்டி இருக்க அந்த நாய். இந்த பக்கம் அந்த பிள்ளைகிட்ட திரும்ப ஆசையை காட்டுறான், உனக்கு நிறைய பணம் கொடுக்குறேன், நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் மகளை கூட்டிட்டு வான்னு இந்த பாப்பா கிட்ட உனக்கு டூ வீலர் வாங்கி தரேன், நீ நான் எப்ப கூப்பிட்டாலும் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு ஆசை வார்த்தையை காட்டி அப்பப்ப குட்டி குட்டி கிஃப்டா வாங்கி கொடுத்து இந்த பிள்ளைய ஏமாத்திருக்கான். ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு அவ்வளோ பெருசா நம்ம வந்து சொல்லியே கொடுக்கல. நாம அதுங்களை பாதுகாக்குன்ற பேர்ல வீட்டுல அடகாக்குற மாதிரி பொத்தி தானே வச்சிருக்கோம். வெளியே போமா யாராவது இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி செஞ்சாங்கன்னா செருப்பை கழட்டி வாயிலே அடிமா நம்ம சொல்லியே கொடுக்கலையே. பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு பதிலா நம்ம பிரச்சனையே வராம பிள்ளைங்களை தவிர்த்துல கூட்டிட்டு போறோம், ஒன் வேல எல்லாம் அழைச்சிட்டு போறோம். இப்படி பிரச்சனை வரும்போது இந்த பிள்ளைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதே. அதுல அவங்க அம்மா கூட வந்தா அந்த பிள்ளை எப்படி புரியும், எப்படி புரிஞ்சிருக்கும்? இன்னொன்னு ஞாபகம் வைங்க, பன் பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை விருப்பப்பட்டே வந்தாலும், விருப்பப்பட்டே உங்க கூட இருந்தாலும், விருப்பப்பட்டே பாலியல்ல இருந்தாலும் அது குற்றம். ஏன்னா இதுங்க மைனருங்க, குழந்தைங்க. குழந்தைங்க விருப்பப்பட்டு இந்த சாக்லேட் கொடுத்து ஏமாத்துறது எது பண்ணாலுமே தப்பு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல congress பீரியட்ல போக்சோ சட்டத்தை கொண்டு வராங்க. அதை வந்து இப்போ தூக்கு தண்டனை எல்லாம் மாத்தி கீத்தி எல்லா ஜிக் ஜிக்னா வேலையும் மோடி அரசு செஞ்சுச்சு. ஆனா தூக்குல போட்டிருந்தா மொத்த கா பாஜக கட்சியையும் தூக்கி தூக்குல போட்டிருந்துருக்கணும். அம்புட்டு பேரும் பதினாறு வயசு குழந்தை, பதினேழு வயசு குழந்தைய பிடிச்சி பாலியல் வல்லுறவு செய்யறானுங்க. அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. பல லிஸ்ட் உங்க முன்னாடி சொல்லிட்டு எனக்கே அலுப்பா இருக்கு, புரியுதுங்களா? இந்த பாலியல் ஜல்சா கட்சியில இந்த நாய் இந்த குழந்தைய பிடிச்சிட்டு வண்டி வாங்கி தர ஏமாத்தி சின்ன சின்ன கிஃப்ட்ஸு, ட்ரெஸ்ஸஸ், நல்ல நல்ல சாக்லேட்ஸு, பொருள்கள், தின்பண்டம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஏமாத்துறான். இப்ப லோக்கல்ல இருக்கிற ஒரு உயர் ரகமான விடுதிகளில் போய் தங்கி பாலியல் சுரண்டல பண்ணியிருக்கான். அப்போ பல நேரம் அவங்க அம்மாவே கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வெளி மாநிலங்களுக்கும் இந்த குழந்தைய கூட்டிட்டு போயிருக்கான். மாடா மனுஷங்களாடா நீங்க? வெளி மாநிலத்தை கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தைய அங்க வச்சு பாலியல் வல்லுறவு செஞ்சு அந்த குழந்தை இதே மாதிரி ரொம்ப நாளா நடந்துட்டு இருந்திருக்கு.
அது அவங்க அப்பா கண்டுபிடிச்சதுனால அவங்க ஒய்ஃப் மேலையும் இந்த கே எம் ஷா மேலையும் புகார் கொடுத்துட்டாரு. போன வருஷம் மார்ச் முப்பத்தொன்னுல நடந்தது பதிவான வழக்கு. அந்த சமயத்துல இந்த நாய் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா தடையாணை வாங்கி வச்சுட்டான். என்னை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு தடையாணை. ஏன்னா அப்ப வாசிச்ச கட்டுறேன், இப்ப இப்ப இருக்கிற பூரா மேலப்பில ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கான், நான் அப்ப வாசிச்ச கட்டுறேன். தடையாணை வாங்கிட்டான். அதோட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். அதனால அவனை தேடுகிற வேலையில இருந்தாங்க. ரெண்டாவது அவன் ஒரு செல்வாக்கான ஆளு. ஏன்னா அதிமுக கட்சியில ரொம்ப வருஷமா இருந்தாலும் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்த கட்சி, ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக கட்சியில இவன் ரொம்ப நாளா இருந்தவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் பாஜகல போய் சேர்ந்து இந்த உள்ளடி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு அந்த பீஸ். இந்த ஆளு ஏற்கனவே எல்லாரு கூடயும் நல்லா பழகுற உயர் அதிகாரிகள், போலீஸ், எல்லா மட்டத்திலையும் தொடர்பு இருக்கிற ஒரு ஆளு. அதனால எல்லா மட்டத்துடைய உதவியோடு இந்த ஆளை தப்பா வச்சுக்கிட்டே இருக்காங்க. புரியுதுங்களா? அதுவும் போலீஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள ஆர் எஸ் எஸ் போலீஸ் தான் அதிகம். அவன் பிஜேபிக்கும் சாதி வெறியங்களுக்கும் சல்யூட் அடிக்கிறான், காலில் விழுகிறான். நம்ம திரும்ப திரும்ப தமிழ்நாடு போலீஸ்க்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். எப்படி கர்நாடகத்துல சித்தராமையா காவல்துறைக்குள்ள ஒரு களையெடுப்பை செய்தாரோ அதை போல இங்க ஸ்டாலின் அவர்கள் செய்யணும். இல்லைன்னா நம்மளெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போயிருவாங்க இந்த கும்பல். குழந்தைங்களுக்கு, சாமானிய வீட்டு குழந்தைங்களுக்கு, சாமானிய வீட்டு பிள்ளைங்களுக்கு, பெண்களுக்கு, பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் நியாயமே கிடைக்காம போயிடும். அப்புறம் எல்லா பழியும் நம்ம மண்டையில தான் வந்து விழுகும். அது அரசு தான் கவனமா வைக்கணும். எந்த காவல்துறை அதிகாரி பாலியல் சுரண்டலுக்கு துணை போறாங்களோ தூக்கி வெளியே வீசுங்க. வேலை இல்ல வீட்டுக்கு போன்னு சொல்லுங்க. அவங்க எல்லாம் கொடை பிடிச்சி ஒன்னும் ஆக போறது இல்ல தமிழ்நாட்டுக்கு. தூக்கி வெளியே எரிஞ்சிடணும் இந்த கும்பலையெல்லாம். இந்த போலீஸ் கும்பல் தான் தெற்கு தாலுகால தெற்க மதுரையில இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையம். கிட்டத்தட்ட நாங்க அங்கதான் குடியே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். படிக்கிற காலத்துல தொடங்கி நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கதான் ஆயிரக்கணக்கான பெண்களுடைய பிரச்சனைக்கு புகார் கொடுக்கறதுக்கு நானு பொண்ணு தாயி ஒரு பெரிய, ஏன்னா எம்எல்ஏ நின்னாங்க இல்லையா தெற்கு தொகுதியில, அந்த பொண்ணு தாயி நாங்கெல்லாம் அங்கேயே தான் கிடப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்துல twenty four into seven police station தான், பஞ்சாயத்து தான், பொம்பளை பிள்ளைங்களுக்காக போய் நிக்கிறது தான் நாங்க பண்ணிட்டு தெரிஞ்சோம். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அப்பயே கட்ட பஞ்சாயத்து நடக்கும். அதை பல மேடைகளை பல டிவி விவாதங்களை நான் வெளிப்படையா என்னுடைய அனுபவத்தை நான் பதிஞ்சிருக்கேன். அதே தான் இன்னைக்கும் நடந்திருக்கு. அதே போலீஸ் ஸ்டேஷன் தான், அதே போலீஸ் ஸ்டேஷன் குற்றவாளிகளை மூடி மறைக்க, நான் தான் காசு இருக்குல்ல அள்ளி எரிஞ்சிருப்பான்ல, மூடி மறைக்கிற வேலையை பார்த்துட்டு இதுல முகாந்திரம் இல்லைன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க போல இருக்கு. இடையில இவங்க அப்பாவுக்கு யாரோ உதவி செஞ்சு கோர்ட்ல கேஸ் போட்டு அந்த ஹியரிங் வந்துதான் இப்போ நீதிமன்றம் வெளுத்து போடுவேன்னு சொன்ன பிறகுதான் கமிஷனர் உத்தரவு போட்டு இந்த வழக்கை மீண்டும் ரீஓபன் பண்ணி இந்த பிள்ளைக்கு ஆதரவா இவனை கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதிகாரத்துல இருந்தா, பணம் இருந்தா, அரசியல், அதுவும் அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி, அது ஒன்றிய அரசினுடைய கட்சியில இருந்தா, ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்களோடு நேரடி தொடர்புல இருந்தா ஒரு பாலியல் குற்றவாளி எப்படினாலும் தப்பிச்சிருவான். அதுக்கு இந்த ஆள் தான் உதாரணம். கடைசியில நீதிமன்றம் தலையிட்டு இங்க அரசு தலையிட்ட பிறகு அந்த ஆளை போய் கப்புன்னு தூக்கி இப்ப தூக்கி உள்ள போட்டிருக்காங்க பாருங்களேன்.
ஆக ஒரு விஷயம் புரியுதுங்களா? பாலியல் ஜல்சா கட்சி நாலு நாளா சத்தம் இல்லாம இருக்கு. உருண்டவங்க, ஓடுனவங்க, சாட்டையால் அடிச்சுக்கிட்டவங்க, சிலம்பு தூக்கி கதறினவங்க எல்லாம் எங்கடா போனீங்க? எங்க போனீங்க? ஒரு பச்சை குழந்தை, பச்சை புள்ள, அந்த பாலியெல்லாம் ஒரு எருமை சுரண்டி இருக்கான். அவனை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு கட்சியை விட்டு நீக்கினேன்னு கூட சொல்ல துப்பு கிடையாது. கமுக்கமா இருந்துகிட்டு அதை மூடி மறைக்கிறீங்க. நீங்கெல்லாம் யோகியர்கள், நீங்கெல்லாம் பெண்களுக்கு விடுதலை வாங்கி தரவீங்க, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு வாய் கூசாம சொல்லுவீங்க. தமிழ்நாட்டுல இந்த கும்பலை வளரவே விடக்கூடாது. வீட்டுல இறங்கி கையை பிடிச்சிருப்பானுங்க. அதான் நடக்கும். பார்த்து இருந்துக்கணும் மக்கா, அதான் நான் சொல்லுவேன்.